Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாட்டு ஒரு cauliflower fry தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். அந்த மசாலா எதுவுமே அதிலேருந்து பிரிஞ்சு போகாது. சூப்பராக வந்து அந்த காலிஃப்ளவர்லேயே எல்லாமே கோட்டாக இருக்கும். இப்போ அதுதான் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வந்து அந்த பூ வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு அந்த பூ எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வச்சா போதும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து எடுத்து அப்படியே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிடணும், அது வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு பாதி லெமன் லெமன் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த காலிஃப்ளவர் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாகவே இருக்கும் நம்மளுக்கு வந்து, அதனால தான் இப்போ போட்டாச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. இது இல்லாட்டு நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் ஒரு க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாம்பே ரவை, அந்த ரவையும் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஏன்னா நம்ம ரவை போட்டதுனால அது வந்து கொஞ்சம் வந்து ஊறணும், அதுக்காக தான். இப்போ ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் டு ஹை, மீடியமை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுருங்க. கையில் எடுத்து கொஞ்சம் ஒத்த ஒத்தையாக அப்படி போட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுடுங்க. இது கொஞ்சம் நல்லா ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வர டைமில் நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்போ அந்த கருவேப்பிலை அந்த டைம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து வெந்திருக்கும். இப்போ போடும்போது அந்த கா அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக மாறணும். அது வரைக்கும் நம்ம அடுப்புலேயே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிருக்குன்னு நம்ம வந்து தெரியும். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரசம், சாம்பார் இது எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.